Tamil karpom channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பதினொன்றாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் மூன்றில் இடம்பெற்ற குறுந்தொகை என்ற தலைப்பில் உள்ள நூல்வழியை பார்க்கலாம். அதாவது இது வந்து கவிதை பிழை என்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ளது குறுந்தொகை. குறுந்தொகை என்பது எட்டு தொகை நூல்களுள் ஒன்று. அப்புறம் இது வந்து இதோட அடிவரையறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்கடி சிற்றலையும் எட்டடி பேரலையும் உடையது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். எட்டு தொகை நூல்னா என்ன? அதாவது சங்ககால நூல்கள் எட்டு தொகை பத்து பாட்டு, இதைத்தான் சங்ககால நூல்கள்னு சொல்கிறோம். இந்த சங்ககால நூல்களுக்கு வந்து இன்னொரு பேர் வந்து அதாவது சங்க இலக்கியம்னு சொல்லுவோம். அது மாதிரி பதினெண் மேற்கணக்கு நூல்கள்னு சொல்லுவோம். சங்க இலக்கிய நூல்கள்னாலும் ஒன்று தான், பதினெண் மேற்கணக்கு நூல்னாலும் ஒன்று தான். அப்படிப்பட்ட அந்த பதினேழு மேற்கணக்கு நூல்களில் இடம்பெற்றதான் எட்டு தொகையும் பத்து பாட்டு. இதில் எட்டு தொகையில் இந்த குறுந்தொகை இடம்பெற்றுள்ளது. இதில் மொத்தம் எத்தனை பாடல்கள்னா நானூற்றி ஒரு பாடல்கள் இடம்பெற்றுள்ளது. இதோடைய சிறப்பு அடைமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல குறுந்தொகை. இது ஏற்கனவே நமக்கு ஒரு நூற்பா கொடுத்துருந்தாங்க, அதில் நம்ம படிச்சிருக்கோம். நல்லற்றினை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்துங்களி, இதனோட அகம்புறம் என எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு படிச்சிருக்கோம். அப்போ இதோடைய சிறப்பு அடைமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல குறுந்தொகை, நல்ல நற்றிணை, நல்ல குறுந்தொகை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது, உரையாசிரியர்கள் பலராலும் அதிகமாக மேற்கோள் காட்டப்பட்ட நூல் வந்து குறுந்தொகை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக தொகுக்கப்பட்டது, முதலில் தொகுக்கப்பட்ட நூல் குறுந்தொகை. அதனால் இதனை எல்லாரும் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அப்போ முதலில் தொகுக்கப்பட்ட தொகை நூல் எதுன்னு கேட்டாலும் குறுந்தொகை. அது மாதிரி இந்த நூலை தொகுத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூரிக்கோ. அது மாதிரி நம்ம ஐங்குறு நூலை தொகுத்தவர் தொகுத்தவர் நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோவில் பார்த்துருக்கோம். இதற்கு முன்னாடி உள்ள வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது புலத்துறைய புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் வந்து தொகுத்திருப்பார். தொகுப்பித்தவர் யாருன்னு கீழே கமெண்டில் பதிவு பண்ணுங்கள். அதாவது ஐங்குறு நூறை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார், அதுவும் அகநூல் தான். எட்டு தொகை நூல்களில் ஐங்குறு நூறு அகநூல் தான். தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார், தொகுப்பித்தவர் யார் ஐங்குறு நூறு அப்படின்னு கீழே பதிவிடுங்க கமெண்டில். சரி, இப்போ இந்த குறுந்தொகையை தொகுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பூரிக்கோ. அது மாதிரி இந்த குறுந்தொகை தொகுப்பித்தவர் வந்து நமக்கு பேர் தெரியலை இல்லைங்களா? சரி, அப்போது இந்த நூலுக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர், அதாவது இந்த குறுந்தொகைக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார். நம்ம ஐங்குறு நூற்றுக்கும் இவரை தான் பார்த்தோம். கடவுள் வாழ்த்து யார் பாடினார்னு பார்த்தோம், பாரதம் பாடிய பெருந்தேவனார். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுக்கப்பட்டுள்ள இந்த பாடலானது யாருடைய பாடல் அப்படின்னா வெள்ளி வீதியார் என்ற பெண்பாற்புலவருடைய பாடல் தான் நமக்கு இங்கே கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இந்த வெள்ளி வீதியார் வந்து சங்கால பெண்பார் புலவர்கள் ஒருவர். இவர் வந்து இந்த சங்கத்தொகை நூல்களில் எத்தனை பாடல்கள் பாடியிருக்காங்கன்னா மிக முக்கியம் பதிமூன்று பாடல்கள் பாடியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.